பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் வலுவாய் தொனிக்கும் ஏழாம் எக்கால சத்தம், பயப்படாதிருங்கள், இதோ சர்வ சிருஷ்டிக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்ற சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள். சர்வத்தையும் வார்த்தையினால் ஜனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு எபிரேயர் 11:1 உள்ள வேத வாக்கியத்தின்படியான விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதலை தந்தருள்வார். ஆண்டவரும் சர்வவல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவின் கிருபையினால் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மகிமையை நீங்கள் அடையும் பொருட்டாக எங்கள் சுவிசேஷத்தினாலே அந்த ரட்சிப்புக்குள் மகிமையாகிய கிருபையினால் நீங்கள் அடையும்படியாக அழைக்கப்பட்ட உங்களை முதலாவதாக கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படிக்கும் நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமான மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்டு உணரும்படியாக வெளிப்படுத்தி அறிவிக்க உன்னதத்திலிருந்து அடிமை அனுப்பப்பட்டதால் உங்களில் உள்ள மூப்பருக்கு உடன் மூப்பனும் கர்த்தராகிய கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியும் இனி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியும் சர்வமுமான மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் அவருடைய சித்தத்தின்படியே அவரிடத்தில் பெற்றுக்கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய சீலோவாம் பவுல் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு உங்கள் விசுவாசத்தால் நீங்கள் கீழ்ப்படிவதால் அவருடைய மகிமையோடு கூட ஒப்புரவாகும்படி மகிமையின் பிதாவாம் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மகிமையின் நாமத்தினாலே உங்களுக்கு மீண்டும் மீண்டும் புத்தி சொல்லுகின்றேன். கர்த்தர் தரும் மெய்ஞானத்தையும் புத்தியையும் இன்றைய செய்தியாக கர்த்தரிடத்தில் கற்றுணர்வோம். யார் அந்த மகிமையின் பிதா? பகுதி 12. சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டவர்களே, சர்வமுமானவரை குறித்து அப்போஸ்தலராகிய நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கின்றவைகளை நீங்கள் கர்த்தரிடத்தில், அதாவது வார்த்தையானவரிடத்தில் அதிகாலையில் தனித்திருந்து கற்றுத்தேரும் பொழுது இன்னும் அதிகமாக தம்முடைய மகிமையும் அவருடைய ராஜ்யத்தையும் குறித்த சுவிசேஷத்தை நீங்களும் உணரச் செய்வார். மகிமைக்குரிய பரத்துக்கடுத்த தேவ ரகசியமான மகிமையின் பிதாவை இன்னார் என்று கர்த்தரிடத்தில் கற்று உணர்ந்து கொள்ளுங்கள். மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டவர்களே, நீங்கள் விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்று நானும் எனக்குள் வாசமாயிருக்கும் என்னை வார்த்தையினால் ஜெனிப்பித்த என் பிதாவுமாக உங்களுக்கு புத்தி சொல்லுகின்றோம். நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாக கர்த்தராகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு எச்சரித்து நினைவூட்டுகின்றேன். உங்களை ரட்சிக்க மாட்டாத தனிமனித உபதேசத்தையும் தனிமனித துதிபாடுதலையும் கட்டிட ஆலயத்திலும் கட்டிட சபையிலும் உருவங்களிலும் கர்த்தர் வாசமாயிருப்பதாக வஞ்சகர்களால் உங்களுக்கு உபதேசிக்கப்பட்டும் அது உங்களால் சகிக்கப்பட்டும் ஏற்றுக்கொள்ளப்பட்டும் இருக்கின்ற அந்த வேறொரு இயேசுவை விட்டுவிட்டு பரலோகத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் சர்வத்தையும் அவைகளிலுள்ள யாவற்றையும் உண்டாக்கினவருமான நாள் உண்டாகிறதற்கு முன்பாகவே நித்தியமாயிருக்கின்ற வார்த்தையும் நித்திய ஜீவனும் உயிர்த்தெழுதலுமாயிருக்கின்ற சர்வவல்லமுள்ள கர்த்தரும் மகிமையின் பிதாவுமான கிறிஸ்து இயேசுவினிடத்தில் நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று மெய்ஞானமும் புத்தியுமாயிருக்கின்ற வார்த்தையாகிய கிறிஸ்துவையே உங்களுக்கு பிரசங்கிக்கின்றோம். ரோமர் 1:14 முதல் 21 வசனங்களின்படி அப்போஸ்தல பணியில் சகலருக்கும், ஏன் ஞானிகளுக்கும் மூடருக்கும் கூட நான் கடனாளியாயிருக்கிறேன். ஆகையால் வேத வாக்கியத்தின்படி விசுவாசியாததால் கட்டிட ஆலயங்களில் இருக்கின்ற கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு புறம்பே இருக்கின்றவர்களுக்கும் என்னால் இயன்ற மட்டும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க விரும்புகின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்துவின் நித்திய சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். அதை விசுவாசிக்கிறவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாயிருக்கிறது. கர்த்தராகிய கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதி சகலருக்கும் உண்டாகும்படியான விசுவாசத்திற்கென்று அப்போஸ்தலர்களின் இந்த நித்திய சுவிசேஷத்தினால் உங்களுக்கும் வெளிப்படுத்தப்படுகின்றது. கர்த்தராகிய கிறிஸ்துவை தங்கள் கோட்பாடு, தங்கள் பிரிவு, தங்கள் பாரம்பரியம், தங்கள் கிரியை என்ற அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷருடைய எல்லா விதமான அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் கர்த்தருடைய கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நன்றாக கவனியுங்கள். கர்த்தரை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்பட்டிருக்கிறது.
மகிமையின் கிறிஸ்துவே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். எப்படி என்றால், மனுஷனின் மாம்ச கண்களால் காணப்படாதவைகளாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவின் நித்திய வல்லமை மகிமை என்பவைகள் வார்த்தையானவரால் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கின்றவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும். மகிமையாக கண்டதும் கேட்டதும் நோக்கி பார்த்ததும் தொட்டு உணர்ந்ததுமாகிய மகிமையின் கிறிஸ்துவை அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாக அறிவிக்க கேட்டும் கர்த்தருக்கு தங்கள் விசுவாசத்தினால் கீழ்ப்படியாத அவ்விசுவாசிகள் கர்த்தரை சந்திக்கும் நாளிலே எங்களுக்கு தெரியாத ஆண்டவரே என்று போக்கு சொல்ல இடமில்லை. அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தினால் கர்த்தராகிய கிறிஸ்துவை அறிந்தும் அவரை சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தைகளினாலே வீணரானவர்களுடைய இருதயம் இருளடைந்து போனது என்று எழுதியிருக்கிறபடி உங்களுக்கு நேராமல் உங்களை நீங்களே இன்று முதல் சோதித்து பாருங்கள். அன்று புறம்பாக இருந்து நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளுக்குள்ளானவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட அதே நித்திய சுவிசேஷம் மீண்டும் இப்பொழுதும் உங்களுக்கு இலவசமாய் அறிவிக்கப்படுகின்றது. கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். கர்த்தராகிய கிறிஸ்துவை குறித்த மோசேயின் தீர்க்க தரிசன செயல்பாடுகளும் விசுவாசிக்கின்றவர்களுக்காக அது மகிமையின் பிதாவினால் பூமியில் நிறைவேற்றப்பட்ட விதத்தில் ஆட்டுக்குட்டியை குறித்த உபதேசத்தை குறித்து காணும்படியாக உங்களை அழைக்கின்றேன். யாத்திராகமம் 12ஆம் அதிகாரத்தில் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்படும்படியான தொடக்கத்திற்கு அடையாளமாக, ஒரு பாதுகாப்பின் அடையாளமாக ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டி தெரிந்து கொள்ளப்படும்படியாக அன்று மோசே கர்த்தருடைய சித்தத்தை நியாயப்பிரமாணத்துக்குட்பட்டவர்களுக்கு அறிவித்தான். அது அன்று நிறைவேறிற்று. விசுவாசிக்கின்றவர்கள் மீட்டு ரட்சிக்கப்பட கர்த்தரால் அருளப்பட்ட கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கைக்கு விசுவாசத்தால் கீழ்ப்படிந்தவர்களை இந்த உலகத்தின் பாவத்துக்கும் சாபத்துக்கும் மரணத்துக்குமான அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கும் குற்றமில்லாத மாசற்ற தேவாட்டுக்குட்டி கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவே. அதனாலே பவுலை கொண்டு அன்று ரோமானியர்களுக்கும் சீலோவாம் பவுலை கொண்டு இன்றும் அன்றைய ரோமானியர்களைப் போலவே வாழ்ந்து கொண்டிருக்கும் அழைக்கப்பட்டவர்களுக்கும் உங்களுக்கும் கர்த்தரால் வெளிப்படுத்தி அறிவிக்கப்படுகின்றது. ஆம், அன்று மோசேயைப் போல வரும் காரியத்துக்கு நிழலாக அல்ல, சத்தியமாகிய வார்த்தையானவரால் யோவான் 1:29 அறிவிக்கப்பட்டபடி மகிமையின் பிதாவாகிய கர்த்தரே உங்களை மீட்டு ரட்சிக்கும் தேவ ஆட்டுக்குட்டியானவர் என்ற சத்தியம் உங்களுக்கு இப்பொழுது மீண்டும் கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான அநேக சாட்சியால் அறிவிக்கப்படுகின்றது. குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே, அதாவது புதிய உடன்படிக்கையின் உபதேசத்திற்கு விசுவாசித்தால் கீழ்ப்படிந்தவர்களே அந்த மீட்கப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து 1 பேதுரு 1:19 எழுதப்பட்டபடி நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? நித்திய ஜீவ அப்பத்தை தரும் கிறிஸ்துவின் கிருபையை பற்றிய மோசேயின் தீர்க்க தரிசன செயல்பாடுகளும் விசுவாசிக்கின்றவர்களுக்காக நித்திய ஜீவ அப்பத்தை குறித்த மகிமையின் பிதாவின் கட்டளைகளையும் குறித்து மீண்டும் பார்ப்போம். யாத்திராகமம் 16ஆம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் புத்திரர் மன்னாவை கண்டு அது இன்னதென்று அறியாதிருந்தபடியினால் ஒருவரை ஒருவர் பார்த்து இது என்ன என்றார்கள். அப்பொழுது மோசே அவர்களை நோக்கி, இது கர்த்தரால் உங்களுக்கு புசிக்க கொடுத்த அப்பம் என்றும் அதை எவ்வளவு எடுக்க வேண்டும், எப்படி புசிக்க வேண்டும் என்ற கர்த்தருடைய சித்தத்தை மன்னாவை பெற்றுக்கொண்டவர்களுக்கு அறிவித்தான். ஆனாலும் அது அடையாளமே. மன்னாவானது மரணத்துக்கு ஏதுவான மாம்ச ஜீவனை காக்கவே கொடுக்கப்பட்டது. ஆனால் அது நித்திய ஜீவனை தராது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஆமேன். வானத்திலிருந்து இறங்கி வந்த மெய்யான அப்பம் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவே. இவர் அந்த மன்னா அல்ல, அந்த மன்னாவை புசித்தவன் மரிப்பான். ஆனால் கர்த்தராகிய வார்த்தை மாம்சமாக பூமிக்கு இறங்கி வந்து தன்னையே, அதாவது வார்த்தையாகிய அப்பத்தையே புசிக்க வேண்டும் என்றும், விசுவாசத்தால் மகிமையின் கர்த்தரிடத்தில் வார்த்தையை பெற்று அவரோடு கூட போஜனபானம் பண்ணுகிறவனின், அதாவது திருவிருந்தை கொள்ளுகிறவனின் மரணமானது மகிமையின் பிதாவின் சரீரத்துக்குண்டான மரணத்தின் சாயலில் அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலில் இணைக்கப்பட்டாகிவிட்டதால் அந்த மரணம் ஜெயிக்கப்பட்டும் ஆகிவிட்டது. கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்ட விசுவாசத்தால் கீழ்ப்படுகிற எந்த ஆத்மாவும் நித்திய ஜீவனாகிய கர்த்தராகிய பரிசுத்த ஆவியை உடையதானதால் நித்திய நித்தியமாக பூமியில் பூமிக்குரிய சரீரத்திலும் காலம் நிறைவேறுகின்ற பொழுது உயிர்த்தெழுதலின் சாயலில் இணைக்கப்பட்டவர்களாக கர்த்தராகிய கிறிஸ்துவோடு அவருடைய மகிமைக்கு எடுக்கப்படுகையில் வானத்துக்குரிய சரீரத்திலும் நித்திய நித்தியமாக அவரோடு கூட பிழைத்திருப்போம் என்று கர்த்தர் சொல்லுகின்றதை நீங்கள் உணர்ந்ததுண்டா? மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் மகிமையின் சிங்காசனம் உங்கள் இருதயத்தில் போடப்பட்டு அங்கே அவர் மகிமையின் பிதாவாக வீற்றிருந்து உங்களை ஆளுகை செய்வதால் நீங்கள் கர்த்தருடைய ஆலயமும் அவரோடு இப்படி அனுதினமும் சபை கூடுவதால் அவருடைய முகத்தின் மகிமையின் பேரொளியை உலகத்துக்கு பிரதிபலிக்கின்ற 7 சபைகளில் ஒன்றாக கர்த்தர் தந்த இந்த கிருபையின் காலத்தில் இப்பொழுதே நாம் மறுரூபமாகி அவரோடு கூட தேவனுடைய ராஜ்யமாக மறுரூபமாக்கப்பட்டு வாசமாக இருப்பதின் அவசியத்தை இப்பொழுதாவது உணர்ந்து கொண்டீர்களா? நீங்கள் மன்னாவை புசித்திருந்தாலும் இல்லை, இன்னும் மனுஷனுடைய கையால் செய்யப்பட்டவைகளை புசித்து கர்த்தருடைய பந்தியை பெற்றுக்கொண்டவர்களாக நினைத்துக் கொள்ளும்படியாக வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றீர்களா? மனம் திரும்புங்கள். யோவான் 6ஆம் அதிகாரத்தில் கர்த்தராகிய கிறிஸ்து, நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவாப்பம், இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான், நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே என்றார். நன்றாக கவனியுங்கள். வானத்திலிருந்து இறங்கின மெய்யான அப்பம் இதுவே. இது உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போல் அல்ல. அவர்கள் மரித்தார்களே. எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தையுடைய மகிமையின் பிதாவின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையின் உபதேச வார்த்தையாகிய இந்த அப்பத்தை புசிக்கிறவனோ என்றென்றைக்கும் பிழைப்பான், அதாவது நித்திய ஜீவனோடு இருப்பான் என்றார். விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிவதால் தேவ அன்பாகிய பரிசுத்த ஆவியினால், அதாவது நித்திய ஜீவனால் பூரணமானதை கர்த்தரை ருசித்ததால் நீங்கள் என்றாவது உணர்ந்து கொண்டதுண்டா? கர்த்தராகிய வார்த்தையை புசித்ததோடு மட்டுமல்லாமல் உனாவி ஆத்துமா சரீரத்தில் அதை நிறைவேற்றுகின்றதினால் அவர் இரத்தத்தை பானம் பண்ணுகிற ஆத்துமாவாக நீ இருக்கின்றாயா? நிழலுக்கும் நிஜத்துக்குமான வித்தியாசத்தை மகிமையின் கர்த்தரின் உபதேசத்தினால் உணர்ந்து கொண்டாயா? நித்திய ஜீவ தண்ணீரை குறித்து மோசேயின் தீர்க்க தரிசன செயல்பாடுகளும் விசுவாசிக்கின்றவர்கள் பெற்றுக்கொள்ள மகிமையின் பிதாவினால் கொடுக்கப்பட்ட கட்டளைகளையும் உங்களுக்கு நினைவூட்டுகின்றேன். யாத்திராகமத்தில் கர்த்தருடைய ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்க அனுப்பப்பட்ட மோசே ஓரேபிலே கர்த்தர் சீனாய் மலை என்ற கன்மலையில் நிற்கின்ற பொழுது அவர் சொன்னபடி மோசேக்கு எதிரே நின்று கொண்டிருந்த மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவான கன்மலையை அடிக்கவில்லை. மாறாக விசுவாசத்தால் கீழ்ப்படியாத ஜனங்கள் சுற்றி வந்து கொண்டிருந்த பூமியின் சீனாய் மலையாகிய கன்மலையில் அடித்தான். அப்பொழுது கர்த்தருடைய கட்டளைப்படி அவர்களின் மரணத்துக்கு ஏதுவான ஜீவனை காக்கும்படி ஜனங்கள் குடிக்க சீனாய் மலையிலிருந்து தாகம் தணிக்கும் வெறும் தண்ணீர் புறப்பட்டது. ஆனாலும் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ உபதேசங்களினால் விசுவாசத்திற்கு கீழ்ப்படியாத ஜனங்கள் கர்த்தரிடத்தில் பேசி, அதாவது ஜபத்தினால் நித்திய ஜீவ தண்ணீரை கேட்டு கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொள்ள கற்றுக் கொடுக்கப்பட்ட பொழுது அதற்கும் கீழ்ப்படியாமல் வரும் நாட்களில் தங்கள் அவிசுவாசத்தினால் உண்டாகும் கீழ்ப்படியாமையால் பரிசுத்தாவினால் ஞான ஸ்நானம் கொடுக்கும் மகிமையின் பிதாவையே இவர்கள் மறுபடியும் சிலுவையில் அடிப்பார்கள் என்று மோசேயை கொண்டு எச்சரித்து உணர்த்தப்பட்டது. கர்த்தராகிய கிறிஸ்துவை மறுதலித்து போகின்றவர்கள் கூடும் கட்டட சபைகளினால், கட்டிட ஆலயங்களினால் ஜனங்கள் இப்பொழுதும் கர்த்தரை மீண்டும் சிலுவையில் அடிப்பதை எபிரேயர்கள் நிருபம் 6ஆம் அதிகாரம் 4 முதல் 6 வசனங்களில் நீங்கள் காணலாம். ஆனால் நியாய பிரமாணத்தில் மோசே உட்பட எந்த தூதனாலும் எந்த தீர்க்கதரிசினாலும் அழைக்கப்பட்டவர்களை மீட்டு ரட்சிக்க முடியாது. கர்த்தராகிய கிறிஸ்துவினால் அன்றி வேறொருவனாலும் மீட்பும் ரட்சிப்பும் இல்லை என்பதை மோசேயின் மூலம் நிரூபித்த பின்பு அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தர் உங்களுக்கு யோவான் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் கொடுத்த கட்டளையின்படி விசுவாசத்தால் மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்திருந்தால் உங்களுக்கும் நித்திய ஜீவ தண்ணீர் அருளப்படும் என்பதை கர்த்தர் கற்றுக் கொடுத்தபடியே உணர்ந்து கொள்ளுங்கள். நன்றாக கவனியுங்கள். பளிங்கை போல் தெளிவான நித்திய ஜீவ தண்ணீர் உள்ள சுத்தமான நதி கர்த்தராகிய ஆட்டுக்குட்டியானவர் இருக்கின்ற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை உங்களுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் காண்பிக்கின்றது. உங்களுக்கு காண்பிக்கின்றதை மறுபடியும் கவனியுங்கள். நீங்கள் மீட்டு ரட்சிக்கப்பட கர்த்தராகிய பரிசுத்த ஆவியினால் விசுவாசத்தினால் கீழ்ப்படிந்து அவருக்கு மனவாட்டியாக மறுரூபமான அவருடைய மனவாட்டியும் மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவினிடத்தில் நீங்கள் மீட்டு ரட்சிக்கப்பட கர்த்தராகிய பரிசுத்த ஆவி அவரிடத்தில் வா என்கிறார். விசுவாசத்தால் கீழ்ப்படிந்து அவருக்கு மணவாட்டியாக மறுரூபமான அவருடைய மணவாட்டியும் மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவினிடத்தில் வா என்று சொல்கிறார்கள். அப்போஸ்தலராகிய எங்கள் அழைப்பின் சத்தம் உங்களுக்கு கேட்கின்றதா? இந்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை கேட்கிறவனும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவனிடத்தில் வா என்றே அழைக்கின்றோம். கர்த்தராகிய கிறிஸ்துவின் மேல் தாகமாயிருக்கிறவன் வார்த்தையானவரிடத்தில் அதிகாலையில் வரக்கடவன். மகிமைக்கு திரும்ப விருப்பமுள்ளவன் நித்திய ஜீவ தண்ணீரை வார்த்தையும் கர்த்தரும் மகிமையின் பிதாவுமான கிறிஸ்துவனிடத்தில் இலவசமாய் வாங்கிக் கொள்ள கடவன் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் வெளிப்படுத்தி இருக்கின்றார். மகிமையின் பிதாவை குறித்த சத்தியமாகிய கர்த்தரின் உபதேசத்தை அன்றைய ரோமாபுரியாரை போல தங்கள் பணபலத்தையும் தங்கள் மாம்ச ஞானத்தையும் தங்கள் படைபலத்தையும் தங்கள் மாம்ச உபதேசத்தையும் தங்கள் மாம்ச கிரியைகளையும் ஆசீர்வாதம் என்று நம்பிக்கொண்டு இருக்கிறவர்களுக்கு மீண்டும் மகிமையின் பிதாவின் மகிமை குறித்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷம் இப்பொழுது அறிவிக்கப்பட்டது. கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். மகிமையின் கர்த்தரால் அனுப்பப்பட்ட அவருடைய அப்போஸ்தலனாகிய நான் உங்களிடத்தில் என் சுயமாய் பேசவில்லை. நான் பேச வேண்டியது இன்னதென்றும் உபதேசிக்க வேண்டியது இன்னதென்றும் என்னை அவரிடத்திலிருந்து உங்களிடத்திற்கு அனுப்பின மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவே எனக்கு கட்டளையிட்டார். அவருடைய கட்டளை சர்வ சிருஷ்டியிலும் உயிர்த்தெழுதலும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறது என்று அறிவேன். ஆகையால் நான் பேசுகின்றவைகளை சர்வ வல்லமையுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து எனக்கு சொன்னபடியே பேசுகின்றேன் என்று உங்களுக்கு மீண்டும் நினைவூட்டுகின்றேன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம்பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவியாத்மா சரீரத்தில் நிறைவேற்றிக் கொள்வதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். சர்வ வல்லமையுள்ள கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமேன். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழிநடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14ஆம் அதிகாரம் 7 முதல் 11 வசனத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் 1:20 உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் ஒருபோதும் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையும் மகிமையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா 45:24 பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் கர்த்தரிடத்தில் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து ஒருமனப்பட்டு விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தையுடைய சர்வ வல்லமுள்ள பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதால் ரட்சிப்படைகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமேன். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.